சேர்ந்து வாழ்ந்தால்தான் காதலென்று இல்லை என்கிறார்கள். ஆனால் இங்கு சேர்ந்து வாழ்பவர்களிடமே காதல் இல்லையே. பணமில்லாத ஆணும் அழகில்லாத பெண்ணும் ஆசைப்பட தகுதியற்றவர்கள். நல்ல மனசுதான் முக்கியம் எனும் வார்த்தையெல்லாம் ஊறுகாயைப் போல தேவைக்கு நக்கிக் கொள்வதற்காக. இன்று நீ செய்வதுதான் நாளை உனக்கு நடக்கும் என்றார்கள். அவர்களை ஓங்கி அறைந்துவிட்டு நீங்கள் ஒருவரை அறைந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் என்று கூறி விடைபெற்றேன். பண்டமாற்றும் முறை இன்னும் புழக்கத்தில் இருக்கும் ஒரே இடம் காதல்தான். அங்கு செல்பவர்கள் அன்பை கொடுத்து கண்ணீர் வாங்கி வருகிறார்கள். கணவனாகும் வரை கனவுகளுக்கு பஞ்சமில்லை. அப்பாவாகும் வரை ஆசைகளுக்கு பஞ்சமில்லை. இது இரண்டும் ஆகாத ஆண்களுக்கு பஞ்சமில்லை. கண்ணீர் ஆண்களைப் போல பெண்களுக்கு உதவுவதில் முன்னோடி. ஆண்கள் செய்தால் குற்றம், பெண்கள் செய்தால் சூழ்நிலை. என் பிரச்சனையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்கிறார்கள் எல்லோருக்கும் பிரச்சனையாக இருப்பவர்கள். சினிமாவில் இடம் கிடைக்காத காரணத்தால் சிலர் காதலிக்க தொடங்கிவிட்டார்கள். பணத்தை விட மனுஷன்தான் முக்கியம் என்கிறார்கள். ஆனால் அதிக பணம் வைத்திருப்பவனையே முக்கியமானவர் என்கிறார்கள்.